அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல காரகத்துவம் என்றால் என்ன, ஆதிபத்தியம் என்றால் என்னன்றதை பார்க்க போறோம். இந்த காரகத்துவம் ஆதிபத்தியத்தோடைய முக்கியத்துவம் என்னன்றதை பார்க்க போறோம். இந்த காரகத்துவம் ஆதிபத்தியம் என்பது ஜோதிடத்தோடைய ஒரு வார்த்தை. பேசிக்கா காரகத்துவம் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கேரக்டர், ஒரு கிரகத்தோடைய கேரக்டர். அந்த கிரகம் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்கும் என்னெல்லாம் கெடுக்கும்ன்றது தான் காரகத்துவம். ஆதிபத்தியம் என்பது அந்த கிரகத்துக்கு ராசி கட்டத்துல எந்த வீடோ, இப்போ நம்மளுக்கு ஜாதகம் இருக்கும், அது வந்து எந்த வீடோ அதனுடைய பலனை அந்த கிரகம் தான் கொடுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாம் வீடுனா, ரெண்டாம் அதிபதினா அந்த ரெண்டாம் அதிபதி அந்த வீடு தான் உங்களுக்கு காசு கொடுக்கணும். ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்கு, இந்த ஆபரணம், செல்வம் இதெல்லாம் குறிக்கும். சோ அந்த ரெண்டாம் வீடு, அந்த ரெண்டாம் அதிபதி தான் உங்களுக்கு அந்த குடும்பம், வீடு, செல்வம், வாக்கு இது எல்லாத்தையும் கொடுக்கும். சோ ஒண்ணும் கிடையாது, காரகம் என்பது கேரக்டர், ஆதிபத்தியம் என்பது வீடு. இந்த காரகத்துவம் ஆதிபத்தியம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதை இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்க போறேன். அந்த ஜாதகத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த அந்த காரகத்துவம் ஆதிபத்தியம் கெடும்போது என்னெல்லாம் பிரச்சனை நடக்கும்ன்றத இந்த பதிவுல நீங்க ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இந்த ஜோதிடத்துல இருக்கக்கூடிய நீங்க இதுவரைக்கும் அறியப்படாத, உங்களுக்கு தெரியாத பல ரகசியங்கள் இந்த பதிவுல இருக்கு. ரைட்டுங்களா? ஓகே, இதை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த ஜாதகத்தோடைய விஷயத்த சொல்லிடலாம். அவர் வந்து எனக்கு வேண்டியப்பட்டவர் தான், கிளைண்ட்லாம் கிடையாது. டேட்டா பார்த்து போடலை, வெறும் ஜாதக கட்டம் மட்டும்தான் போர்டில் போட்டு விளக்க போறேன். டேட்டா பர்த்தை நான் வந்து கமெண்ட்ல போடுறேன். அஸ்ட்ரோபரத்துன்ற கமெண்ட்ல டேட்டா பர்த் இருக்கும், சரிங்களா? அவர் பிறக்கும் போது அவருக்கு வந்து கிட்ட கிட்ட என் ஏஜ் இருக்கும்னு வைங்களேன். அவர் பிறக்கும் போது அவருக்கு ஒரு 5 கோடி ரூபாய் சொத்து இருந்தது அவர் பிறக்கும் போது. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும்ல, நிலத்தோடைய வேல்யூ ஏறும், இடத்தோடைய வேல்யூ ஏறும், வீட்டோடைய வேல்யூ ஏறும், தங்கத்தோடைய வேல்யூ ஏறும், எல்லாத்தோடைய வேல்யூ ஏறும். ஸோ அவர் பிறக்கும் போதே 5 கோடி ரூபா சொத்து இருந்தது. அந்த காலத்துல ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி 5 கோடி ரூபா சொத்துன்றது பெரிய விஷயம், அது பெரிய காஸ்ட். அது அப்படியே வளர்ந்து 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 ஒரு 30-35 கோடி ரூபா லெவலுக்கு இன்னைக்கு அந்த சொத்து அப்படியே இருந்திருந்தா இன்னைக்கு அதோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 35 crores இருந்திருக்கும். அதை ஒண்ணுமே பண்ணாம அப்படியே இருந்திருந்தாலே அதுவே ஒரு 35 கோடி கொடுத்துருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனிதர் வேலைக்கு போய் மாசம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வைங்களேன். 1 கோடி, ஜஸ்ட் ஒரே ஒரு கோடியை சேர்த்து வைக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகுங்க. இதுதான் பிராக்டிக்கல்.
ஏன்னா அவர் குடும்ப செலவை பார்த்துக்கிட்டு, அவர் குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு, அவர் சேவிங் பண்ணிக்கிட்டு இருந்தாலே 10 வருஷம் ஆகும். 1 கோடி சேர்த்து வைக்கிறதுக்கே 10 வருஷம் ஆகும். ஸோ இந்த 5 கோடி ரூபாய் சொத்து கிட்ட கிட்ட இன்னைக்கு வேல்யூவேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு 30-35 கோடி இருக்கும். ஆனா இந்த ஜாதகம் காரகத்துவம் ஆதிபத்தியம் கெட்டதால அவருக்கு கிட்ட கிட்ட அவருடைய சொத்து வந்து எல்லாமே போய் எல்லாமே காலியாகி, பிஸ்னஸ் பண்றேன் பிஸ்னஸ் பண்றேன் இது பண்றேன் அது பண்றேன்னு எல்லாமே காலியாகி இன்னைக்கு ஒரு 35 கோடி ரூபா சொத்துல ஒரு 3 கோடி 4 கோடி தாங்க இப்ப பேலன்ஸ் இருக்கு. அதையே புடிச்சு வச்சிருக்காங்க, மிச்சம் எல்லாம் வந்து காலி. ரைட்டுங்களா? சோ இதுல என்ன ஒரு ஒரு ரொம்ப ஒரு அதிசயம்னு பாத்தீங்கன்னா, இந்த சொத்தெல்லாம் காலியான டைம்ல ஏழரை சனியே கிடையாது, ஏழரை சனியும் கிடையாது, அஷ்டமத்து சனியும் கிடையாது. அது அப்படியே அந்த ஜாதகம் வளர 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 ஒரு ஜாதகம் 25 வயசுக்கு மேல தன்னுடைய பலத்தை காட்டும். நல்ல பலமோ கெட்ட பலமோ அதை காட்டும். 25 வயசு டச் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அதுல இருக்கிற யோகங்களும் பிரமாதமாக வேலை செய்யும், தோஷங்களும் பிரமாதமாக வேலை செய்யும். சோ தோஷம் இருந்தா தோஷத்தை காட்டும். சோ 25 வயசுல இருந்தா அப்படியே அந்த தோஷம், அந்த ஆதிபத்தியம் காரகத்துவம் கெட்டதால அது வேலை செஞ்சு வேலை செஞ்சு அந்த சொத்து அப்படியே அப்படியே கரைஞ்சு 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 இன்னைக்கு வந்து ஒரு 3 கோடி 4 கோடிய அவங்க வீட்டுல அப்படியே புடிச்சு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? சோ இது ஏன் நடந்தது? இந்த 35 கோடி ரூபா சொத்து ஏன் ஒரு 3 கோடி 4 கோடியில வந்து நிக்குது? அதுக்கு என்ன ரீசன்? அதுக்கு எத்தனை ரீசன் இருக்கு? அதுக்கு அந்த அந்த நம்ம பிறக்கிறோம் பாத்தீங்களா, ஏதோ நம்ம வந்து ஏதோ ஒரு நாள்ல ஏதோ ஒரு நேரத்துல பிறக்கிறோம். அந்த நேரத்துல வானத்துல ஒரு அட்டவணை இருக்கும், ஒரு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷன் தான் அந்த ஜாதக கட்டம் அட்டவணை. அந்த கிரக நிலை நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் நம்ம இந்த உலகத்தை விட்டு போற வரைக்கும் அது எவ்வளோ வேலை பண்ணுது, எவ்வளோ விஷயங்களை செய்யுதுன்றதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த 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 ஜாதக கட்டம் நம்ம தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது, நம்ம கர்மாவை தீர்மானிக்க கூடியது. ரைட்டுங்களா? சரி சார், சில பேருக்கு சில டவுட் வரும். கொஞ்சம் ரொம்ப யோசிக்கிறவங்களுக்கு, அதான் உங்களுக்கு தான் ஜோதிடம் தெரியுமே, நீங்க என்ன சொல்லியிருக்கலாமே, அதெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்கலாமேன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் கேட்கல. ஒரு சம்பவம் நடக்கணும்னு தலையில இருந்ததுன்னா ஜோதிடராலெல்லாம் தடுத்தெல்லாம் நிப்பாட்ட முடியாது. இறைவனே நினைத்தால் மட்டும்தான் தடுத்து நிப்பாட்ட முடியும். நான் சொன்ன இதுல ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமும் இருக்கு. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சென்னையிலேயே ஒரு பெரிய அஸ்ட்ராலஜர், ஒரு பெரிய ஜோதிடர் 15 வருஷத்துக்கு முன்னாடியே 2500 ரூபாய் ஃபீஸ் வாங்கினார். 15 இயர்ஸுக்கு முன்னாடி 2500 ரூபான்றது ரொம்ப பெரிய வேல்யூ. அது அவர் கூட அவர் ஜாதகம் பார்க்க போறாரு, என்னையும் கூப்பிட்டாரு, நானும் போனேன். அந்த ஜோதிடர், நீங்க ரொம்ப பிரமாதமா வருவீங்க, வாழ்க்கையில பெரிய ஆளா வருவீங்க, நீங்க தொழில் பண்ணுங்க, நீங்க ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில பெரிய டாப்பா வருவீங்க, உங்க அப்பா சம்பாரிச்சதை பல மடங்கு பெருசு பண்ணுவீங்கன்னு சொன்னாரு. நானும் கூட இருந்தேன். நான் அவங்க அது ஒரு பெரிய ஆஃபீஸு, நல்ல ரிசப்ஷன்ல 2 லேடிஸ் இருந்தாங்க, நல்லா பெரிய ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருந்தது. அந்த ஆஃபீஸ்ல அவர் இந்த ஜோதிடரை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு நீ தொழிலே பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். 15 வருஷம் முன்னாடி எனக்கு ஜோதிட அறிவுலாம் பெருசா கிடையாது. ஃபர்ஸ்ட் எனக்கு அதுல ஜோதிடத்துல பெரிய ஒரு நாலேஜே கிடையாது, பெரிய அறிவும் கிடையாது. கால்வாசி இப்ப இருக்கிறதுல கால்வாசி அறிவு கூட கிடையாது. அந்த கால்வாசி அறிவை வச்சுக்கிட்டு அந்த ஜோதிடரை பாக்குறதுக்கு வெயிட் பண்ணின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணோம். அந்த டைம்ல நான் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ஜாதகம் பிசினஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அந்த கொஞ்சோண்டு அறிவை வச்சுக்கிட்டு உள்ள போனா அவரு நீங்க பிரமாதமா பிசினஸ் பண்ணலாம், அற்புதமா பண்ணலாம்னு சொன்னாரு. நான் தான் சரியா கத்துக்கல போல இருக்கு, நான் தான் சரியா சொல்லல போல இருக்கு, அவர் சொல்றதுதான் கரெக்டுன்னு நினைச்சுக்கிட்டு நான் வெளியே வந்தேன். நாங்க வெளியில திருப்பி ரிட்டர்ன் வரும்போது கார்ல வரும்போது பேசிக்கிட்டே வந்தோம். நீ அவரே சொல்லிட்டாரு நீ நல்லா பிசினஸ் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். ரைட்டுங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து அவர் பிசினஸ் பண்ணி, ஆனா ஜோதிடர்களால சில பேருடைய தலையெழுத்தும் மாறுது. அதாவது நல்லதாவும் இருக்குது, சில நெகட்டிவாவும் போகுது. ஸோ அவர் என்ன ஆங்கிள் நல்லா இருக்குதுன்னு சொன்னாருன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவர் தொழில் பண்ணி எல்லாமே போய் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் இருக்குது. நான் அந்த ஜாதகத்தை போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இதுதாங்க இந்த ஜாதகம். நான் ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏதாவது டெக்னிக்கலா கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க, சொல்றேன். இதுதான் லக்னம், தனுசு லக்னம், குருவோடைய லக்னம். 4ல குரு ராகு இருக்கிறார். இது 4ஆம் இடம். 1 2 3 4. 4ல குருவும் ராகுவும் இருக்காங்க. 10ல கேது இருக்கிறார். 6ல சுக்கிரன் சூரியன் இருக்கிறாங்க. 6 ஆறாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். 12ஆம் இடம் என்பது மறையஸ்தானம். அதாவது நல்லா, அதாவது அந்த கிரகத்துக்கு அந்த இடத்துல பவர் போயிடும்னு அர்த்தம். பேசிக்கான கான்செப்ட். 6 8 12 மறைவு ஸ்தானங்கள். 7ஆம் இடத்துல புதன் செவ்வாய் இருக்கிறாங்க.
11ஆம் இடத்துல சந்திரன் இருக்காங்க. 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல சனி இருக்கிறார். சரிங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 பேர் வந்துட்டாங்க. தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறார், துலா ராசியில பிறந்திருக்கிறார். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த ஜாதகத்தை இப்போ பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு ஃபர்ஸ்ட் எதெல்லாம் யாரெல்லாம் யோகர்ன்றத பாத்துடணும், யாரெல்லாம் அவயோகர்ன்றத பாத்துடணும், எதெல்லாம் அவயோக ஸ்தானம்ன்றத பாத்துடணும். யோகர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. ஏன்னா அவர் தான் லக்னாதிபதி. ஐந்தாம் அதிபதி, இந்த வீட்டோடைய அதிபதி செவ்வாய். ஐந்தாம் அதிபதி பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி திரிகோணாதிபதி. இந்த இடம் திரிகோணம், இதுவும் திரிகோணம், இதுவும் திரிகோணம். இந்த மூணு வீட்டோடைய கிரகங்கள் தான் இந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடியவங்க. இந்த லக்னத்துக்கு இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து சூரியன். சூரியன் இங்க இருக்கிறார். சரிங்களா? ஓகே. இது மூணு பேரும் இந்த லக்னத்தோடைய திரிகோணாதிபதி. ஆகாத அதிபதிகள் யாரு, ஆகாத வீடு எதுன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆகாதவர் புதன், மாரக பாதகாதிபதி. இந்த லக்னத்துக்கு, இந்த கார்னர் லக்னம் தனுசு லக்னத்துக்கு இந்த புதன் மாரக பாதகாதிபதி. இந்த மீன லக்னத்துக்கு இந்த வீட்டோடைய அதிபதி புதன் மாரக பாதகாதிபதி. அப்புறம் சுக்கிரன் ஆறாம் அதிபதி. அப்புறம் சந்திரன் எட்டாம் அதிபதி. சரிங்களா? ஓகே. இந்த லக்னத்துக்கு, தனுசு லக்னத்துக்கு இந்த வீடு புதன் தான் மிகப்பெரிய கெடுபலனை செய்வார். நெக்ஸ்ட் கெடுபலன் வந்து சுக்கிரன் செய்வார். இந்த சந்திரன் எட்டாம் அதிபதியாக வருவார். அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நன்மை தீமை செய்வாங்க. சரிங்களா? ஓகே. இப்ப பாருங்க, இந்த காரகம் ஆதிபத்தியம் நான் சொன்னேன், இதுதான் ரெண்டாம் இடம். குடும்பம், வாக்கு, பணம், செல்வம், ஆபரணம் கொடுக்கக்கூடிய இடம் ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் வீட்டின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. இவர் வந்து 12ல மறைஞ்சிட்டார். இது 12ஆம் இடம், மறைவு ஸ்தானம். இது 6ஆம் இடம், இது 8ஆம் இடம். சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் மூணுக்கும், இந்த வீட்டுக்கும் சனிதான் ஓனரு, இந்த வீட்டுக்கும் சனிதான் ஓனரு. 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார்.
குடும்பம், செல்வம், பணம், ஆபரணம், நிம்மதி, குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை, பிளஸ் வந்து வெற்றி வீரியம், வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இடம் இது. ஸோ இந்த ரெண்டு வீட்டோடைய அதிபதியும் 12ல மறைஞ்சிட்டார். சரி, இந்த 12ல மறைஞ்சிட்டாலே, இந்த லக்னத்துல பிறந்துட்டு 12ல மறைஞ்சிட்டாலே அவ்வளவுதானா? அவர் வந்து சொத்தை எல்லாத்தையும் லாஸ் பண்ணிடுவாரா? அவருக்கு நலமே தங்காதா? அவங்க அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்சது தங்காதா? இல்ல அவங்க சம்பாரிச்சது தங்காதான்னு கேட்டா கிடையாது. இங்க 12ல இதே லக்னத்துல பிறந்து இதே இடத்துல சனி இருந்து 12ஆம் இடத்துல மறைந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்களை நான் பார்த்திருக்கேன், பெரிய பெரிய அரசாங்க ஊழியர்களை நான் பார்த்திருக்கேன். ரைட்டுங்களா? இது ஒரு காரணம். இது மட்டுமே இந்த ஜாதகத்துல 35 கோடி சொத்து இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இன்னைக்கு ஒரு 3 கோடி தான் இருக்கு. மிச்சம் எல்லாம் காலி, 32 கோடி காலி. சும்மா இருந்திருந்தாலே 32 கோடி இருந்திருக்கும். சரிங்களா? இந்த சனி மட்டுமே காரணம் நினைச்சிடாதீங்க, எத்தனை காரணம் இருக்குன்னு நான் சொல்றேன். இந்த சனியும் முக்கியமான காரணம். சரிங்களா? ஓகே. சரி, என் ஜாதகத்துல 12ல சனி போயிட்டாலே அவ்வளவுதானான்னு கேட்டா கிடையாது. ஜாதகத்துக்கு ஜாதகம் மாறும். இதே 12ஆம் இடத்துல சனி இருந்து மிகப்பெரிய தொழிலதிபரா இருப்பார். அவங்களோட கதை வேற, இந்த ஜாதகத்தோட கதை வேற. ரைட்டுங்களா? ஓகே. செவ்வாய் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாவ கிரகத்தை பார்க்கணும். ஏன்னா செவ்வாய், சனி, ராகு, கேது நிறைய கர்மாவை கையில வச்சுன்னு இருப்பாங்க. ஒரு மனுஷனை இவங்கனாலதான் வீழ்த்த முடியும், இவங்களை வச்சுதான் மெயினா வீழ்த்துவாங்க. ஏன் சுபகிரகம் வீழ்த்தாதான்னு கேட்டா வீழ்த்தோம், ஆனா இவங்களை வச்சுதான் மோஸ்ட்லி பிளே பண்ணுவாங்க. சனி, செவ்வாய், ராகு, கேது. செவ்வாய் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா, செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லவர். ஆனா அவரு இந்த லக்னத்துக்கு ஆகாத இடம், இந்த ராசி கட்டத்திலேயே உட்காரக்கூடாத ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து இருக்காரு. மாரக பாதக ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு. ஐந்தாம் அதிபதி என்பவர் பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர், சொத்தை மல்டிப்ளை பண்ணக்கூடியவர், நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். இவர் இங்க போயிருந்த 6ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட தப்பு கிடையாது. இந்த இடத்துக்கு போனது தப்பு. செவ்வாயோட வீட்டுக்கு, இது புதனுடைய வீட்டுக்கு போனது தப்பு. மாரக பாதக ஸ்தானத்துக்கு போனது தப்பு. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா 6ஆம் அதிபதி, இந்த வீட்டுக்கு ஓனர் இவர் தான். அவர் வந்து அங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறார்.
அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி, இவரும் பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர், பணத்தை கொடுக்கக்கூடியவர், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். இவரு போய் 6ல போயிட்டார். இவரு 6ல போனது பெரிய தப்பா? கிடையாது. சுக்கிரன் 6ல போனது பெரிய தப்பா? கிடையாது. செவ்வாய் 7ல போனது பெரிய தப்பா? கிடையாது. சனி 12ல போனது தப்பா? கிடையாது. இது எல்லா தப்புமே சேருது பாத்தீங்களா, அதுதான் தப்பு. புரியுதுங்களா உங்களுக்கு? சரி, என் ஜாதகத்துல சுக்கிரன் 6ல இருக்குது, அப்ப எனக்கு கெடுதல் நடக்குமா? அப்படி கிடையாது. என் ஜாதகத்துல சூரியன் 6ல இருக்குது, எனக்கு கெடுதல் நடக்குமா? கிடையாது. எல்லா நெகட்டிவும் ஒரு ஜாதகத்துல சேரும் போதுதான் 35 கோடி ரூபா சொத்து 3 கோடியில வந்து நிற்கும். இது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? அந்த அந்த வீட்டுல இருக்கிற அந்த அம்மா அப்பா இல்ல அந்த நபரே எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வேதனையில இருப்பாங்க தெரியுங்களா? ஓகே, இது எல்லாம் கூட ஓகே, பரவாயில்லைங்க. இந்த லக்னத்துக்கு, தனுசு லக்னத்துக்கு ஆகாதவர் புதன், அவரு அதே இடத்துல ஸ்ட்ராங்கா உட்காந்துன்னு இருக்காரு. இந்த லக்னத்துக்கு ஆகாத 2 பேரு அதே இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அதுதான் பெரிய தப்பு. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் இங்க இருந்து கூட நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இந்த லக்னத்துக்கு சூரியன் இங்க இருந்து கூட நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. இந்த லக்னத்துக்கு சனி இங்க இருந்து கூட நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. ஆனால் இந்த லக்னத்துக்கு இந்த 2 பேரும் இதே இடத்துல இருந்தா அவங்க நல்ல பொசிஷன்ல இருப்பாங்களான்றத டவுட். மத்த கிரக நிலையை பார்க்காம சொல்ல முடியாது. இந்த 2 பேரும் இங்க உக்காந்தது பெரிய தப்பு. மாரக பாதகாதிபதி அப்படியே சேர் போட்டுன்னு ஜம்முன்னு உக்காந்துன்னு இருக்காரு. 6ஆம் அதிபதி கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடியவர், அவரும் நல்லா ஜம்முன்னு உக்காந்துன்னு இருக்கிறாரு. பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவர் போய் மறைஞ்சிட்டாரு. பாக்கிய செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் அவரும் போய் மறைஞ்சிட்டார். லக்னாதிபதி மட்டும் ஓகே இருந்தாலும் அவரும் ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறாரு, இருந்தாலும் அவரும் ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கிறாரு. இன்னொன்னு, இந்த கார்னர்ல பிறகுற லக்னங்கள், இது வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த கார்னர்ல லக்னங்கள்ல பிறந்துட்டாலே அந்த லக்னத்தின் அதிபதி போய் அதே கார்னர்ல போய் உட்காரக்கூடாது. அதுக்கு பேர் கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லுவாங்க. கேந்திரத்துல உட்கார்றது, சரிங்களா? லக்னத்துல உட்கார்ந்தா கூட பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த லக்னத்தின் அதிபதி இங்க உட்காரக்கூடாது, இங்க உட்காரக்கூடாது, இங்க உட்காரக்கூடாது. இது ஒரு பேசிக் ஃபார்முலா, சரிங்களா? அப்போ அந்த கேந்திராதிபத்திய தோஷம் முழுமையாக இல்லை. ராகு சேர்ந்ததால கேந்திராதிபத்திய தோஷம் இல்லை. ஆனா கேந்திராதிபத்திய தோஷம் சிறிதளவு இந்த ஜாதகத்துல இருக்குது. ஏன் இருக்குதுன்னா, கேந்திராதிபத்திய தோஷம் இருந்தா என்ன நடக்கும்னா சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க.
நல்லது சொன்னா காதுல உழாது, கெட்டது சொன்னா கரெக்டா பண்ணிடுவாங்க. கெட்டது சொன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல போய் காசு போடுன்னா போட்டுருவாங்க. ஸ்டாக் மார்க்கெட்ல காசு போடாத, போய் எஃப்டில போய் காசு போடுன்னா போட மாட்டாங்க. புரியுதுங்களா? ஓகே. சோ இந்த காரகம் ஆதிபத்தியத்துக்கு வரேன். இந்த சனியோடைய காரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா கர்மா, தொழில் காரகன், வேலைக்காரகன், கர்மா காரகன். சரிங்களா? இந்த சனி வந்து தொழில் காரகன். இந்த தொழில் காரகன், வேலைக்காரகன், கர்ம காரகன். அப்போ 12ஆம் இடத்துல இருந்தா கர்மாவை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரான்னு கேட்டா கொடுக்க மாட்டாரு. கெட்டதை நல்லா கொடுப்பாரு, நல்லதை கொடுக்க மாட்டாரு. சோ கர்மாவை கொடுப்பாரு, தொழிலை கொடுப்பாரா கேட்டா கொடுக்க மாட்டாரு, வேலையை கேட்டா கொடுக்க மாட்டாரு. ஆனா இவர் எதிரிய கொடுப்பாரு, எதிரிய கொடுத்துருவார். அதாவது கெட்ட விஷயங்களை சூப்பரா கொடுப்பாரு, நல்ல விஷயங்கள் கிடைக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்க மாட்டார். சோ இது வந்து பாத்தீங்கன்னா காரகம். சனி 12ல போனதால அந்த தொழில் வந்து மறையுது, அந்த தொழில் அந்த வேலையாட்கள் மறைறாங்க. ஆதிபத்தியம் என்பது இது ரெண்டாம் வீடு, இது வந்து மூன்றாம் வீடு. இந்த ரெண்டுக்கும் அதிபதி, இந்த வீட்டுக்கு ஓனரு, இந்த வீட்டுக்கு போயும் மறைகிறார், காசை கொடுக்கிறவரும் மறைகிறார், தொழில் காரகனும் மறைகிறாரு, வேலைக்காரர்களை கொடுக்கிறவரும் மறைகிறாரு, கர்மாவை கொடுக்கிறவரும் கர்மாவை கொடுக்கிறாரு, காசை கொடுக்கிறவரும் மறைகிறாரு, வெற்றியை குடிக்கிறவரும் மறைகிறார். இதுதான் காரகத்துவம் ஆதிபத்தியங்க. இந்த சனி என்பவர், அந்த சனியோடைய கேரக்டர் வந்து தொழில்காரகன், வேலைக்காரகன், கர்மகாரகன், ஆயுள் காரகன். சரிங்களா? இதுதான் கேரக்டர். ஆதிபத்தியம் என்பது வீடு. ரெண்டாம் அதிபதி என்ன கொடுப்பாரு? காசு கொடுப்பாரு, குடும்பத்துல நல்ல சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலை கொடுப்பார். 35 கோடி ரூபா சொத்து 3 கோடி ஆச்சுன்னா அந்த குடும்பம் நல்லா சுபிக்ஷமா சந்தோஷமா ஹாப்பியா இருக்குமா? நல்லா சூப்பரா 32 கோடியை தொலைச்சிட்ட சூப்பரா ஜாலியா இருக்குன்னு சொல்லுவாங்களா? கிடையாது. ஸோ அந்த குடும்பமும் டிஸ்டர்ப் ஆகுது, அந்த பணமும் வந்து டிஸ்டர்ப் ஆகுது, அந்த செல்வம் ஆபரணம் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகுது. சரிங்களா? ஓகே. இந்த செவ்வாய் வந்து பாக்கியாதிபதி. இந்த பாக்கியாதிபதி நல்ல பணம், பேரு, புகழ், முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுக்கிறவர். அவர் போய் மறைஞ்சிட்டாரு. ஸோ அவரும் போய் மறையறாரு. அவருடைய காரகத்துவம் வம்பு வழக்கு, செவ்வாயோடைய காரகத்துவம் வீரம், வம்பு வழக்கு, விவேகம், இதெல்லாமும் போய் இந்த இடத்துல லாக் ஆகுது. விவேகம், செவ்வாய் வந்து நல்லா தெளிவா இருப்பாங்க, சூப்பரா டிசிஷன் எடுப்பாங்க. ரைட்டுங்களா? சோ அந்த செவ்வாயும் போய் அந்த இடத்துல மறையிறார். சோ செவ்வாய் இங்க இருக்கவே கூடாது, அதுவும் புதனோட சேர்ந்து இருக்கவே கூடாது, புதனோட வீட்டுக்கு போக கூடாது, மாரக பாதகாதிபதி வீட்டுக்கு போக கூடாது, அதுவும் புதனோட சேர்ந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? சோ இந்த ஜாதகத்துல சனியும் டிஸ்டர்ப் ஆகுறாரு. சனி வந்து சனி 12ல இருக்கிறது ஒரு மைனஸ். இந்த ஆதிபத்தியம் அவரே சனியா வந்து அவரு 12ல போனது அடுத்த ஒரு மைனஸ். செவ்வாய் 5ஆம் அதிபதி மாரக பாதக ஸ்தானத்துல போனது ஒரு மைனஸ். புதன் அங்கவே உக்காந்துன்னு இருக்கிறது ஒரு மைனஸ். 9ஆம் அதிபதி 6க்கு போனது ஒரு மைனஸ். சுக்கிரன் 6ஆம் அதிபதி அங்கேயே உக்காந்துன்னு இருக்கிறது ஒரு மைனஸ். எல்லாத்துக்கும் மேல இந்த சனி இந்த சூரியனை பாக்குறது பெரிய மைனஸ். எப்பவுமே சூரியன் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சந்திரன் மறையக்கூடாது. சூரியன் சந்திரன் ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க மறையக்கூடாது. நான் எதுக்கு இவங்க பர்டிகுலரா டிகிரி போட்டிருக்கேன்னா, சனி 24 டிகிரியில இருக்கிறாரு, சூரியன் 23 டிகிரியில இருக்கிறாரு. ஒரு டிகிரி டிஃபரன்ஸ்ல சூரியனை பாக்குறாரு. 9ஆம் அதிபதியை பார்த்து 9ஆம் அதிபதியை கெடுக்கிறார். ஸோ இந்த சனி சூரியனை பாக்குறது அது ஒரு மைனஸ். குரு ராகு கேதுவோட இருக்கிறது பெரிய மைனஸ் கிடையாது, அது ஒரு சின்ன மைனஸ். அதுக்கப்புறம் கேந்திரத்துல இருக்கிறது அது ஒரு சின்ன மைனஸ். சரிங்களா? ஓகே. ஒரு ஜாதகத்துல இத்தனை மைனஸ் இருந்தாலும் 1 2 3 4 5 6 7, இது 2 மைனஸ விட்டுருங்க. ஒரு ஜாதகத்துல 7 மைனஸ் இருந்தாதான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். சார் ஒரே ஒரு மைனஸ் இருக்கு சார், ஒரே ஒரு மைனஸ் இருக்கு சார், ஒரே ஒரு மைனஸ், ஒரே ஒரு மைனஸ், ஒரே ஒரு மைனஸ், கெடுக்கவே கெடுக்காது. ஏன் 2 மைனஸ் இருந்தாலும் மேனேஜபிளா இருக்கும், 3 மைனஸ் இருந்தாலும் மேனேஜபிளா இருக்கும். எல்லாமே மைனஸ் ஆகும் போது, சனியும் மைனஸ் ஆகும் போது, செவ்வாயும் மைனஸ் ஆகும் போது, புதனும் மைனஸ் ஆகும் போது, சூரியனும் மைனஸ் ஆகுறாரு, சுக்கிரனும் மைனஸ் ஆகுறாரு. அப்ப எப்படிதான் வண்டியை ஓட்டுறது? ஓகேங்களா? இதுதாங்க விஷயம். முக்கியமா மகாதானத்தை கொடுக்கக்கூடிய 3 வீடுகள் இருக்கு. மகாதனயோகம், மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய 3 வீடுகள் இருக்கு. 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். இந்த 2ஆம் அதிபதி மறைஞ்சிட்டாரு, சனிய காரகனாகி அவரும் மறைஞ்சிட்டாரு. இந்த 9ஆம் அதிபதி இவரும் போய் மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சா மட்டும் பரவாயில்ல, சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. ஆனா சனி பார்த்து கெடுத்துட்டாரு. 11ஆம் இடம், 11ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. இது சுக்கிரனோட வீடு. ஓகேங்களா? இந்த சுக்கிரன் இங்க இருந்திருந்தா கூட கதை மாறி இருக்கும், இங்க இருந்திருந்தா கூட கதை மாறி இருக்கும். இந்த சுக்கிரன் 1 2 3 4 5 6 7 8 இந்த இடத்துல போயிட்டு லாபாதிபதி இந்த 11ஆம் அதிபதி இங்க போய் மறைஞ்சிட்டார்.
லக்னத்துக்கும் மறைஞ்சிட்டாரு, அந்த 11ஆம் இடத்துக்கும் மறைஞ்சிட்டாரு. எல்லாத்துக்கும் மேல 8ஆம் அதிபதி, தேவைப்பட்டால் கெடுபலனை செய்யக்கூடிய இந்த சந்திரன், அவர் 8ஆம் அதிபதி, அவரு போய் 11ஆம் இடத்துல போய் உக்காந்து இருக்கார். சோ இத்தனை மைனஸ், இந்த சுக்கிரன் போய் இங்க உக்காந்துன்னு இருக்கிறதும் ஒரு மைனஸ், இந்த 8ஆம் அதிபதி இங்க வந்து 11ஆம் இடத்துக்கு வந்ததும் ஒரு மைனஸ். சோ டோட்டலா 9 மைனஸ் இருந்ததால, 9 நெகட்டிவான விஷயங்கள் ஒரு ஜாதகத்துல இருந்ததால, இன்னைக்கு அந்த சொத்தை சும்மாவே விட்டிருந்தா 35 கோடி ரூபா சொத்து இருக்கும். இன்னைக்கு வந்து அது ஜஸ்ட் ஒரு 3 குரோரா கன்வெர்ட் ஆயிருக்குது. ரைட்டுங்களா? இதுதாங்க ஜாதகம். ஒரு ஜாதகத்துல ஒரு விஷயம் நெகட்டிவா இருந்தா அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம். ரெண்டு விஷயம் நெகட்டிவா இருந்தா பயப்பட வேண்டாம். திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்க வேண்டும். திரிகோணாதிபதிகள் வலுவாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். இந்த ஜாதகத்துல திரிகோணாதிபதி என்பவர் குரு, சூரியன், செவ்வாய். செவ்வாய் தப்பான ஆகாத வீட்டுக்கு போயிட்டாரு, சூரியனும் ஆகாத வீட்டுக்கு போயிட்டாரு. குரு நல்ல வீட்டுல நல்லா இருக்கிறாரு, ஆட்சியா இருக்கிறாரு, பவரா இருக்கிறாரு, அதனாலதான் பணக்கார வீட்டுல பிறந்தாரு. ஆனா ராகுவோட சேர்ந்துட்டாரு. சோ திரிகோணாதிபதியில நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், 3 பேரும் வலுவா இருந்தா சூப்பரா பெரிய பணக்காரரு, பெரிய அரசியல்வாதி, மிகப்பெரிய செல்வந்தரா மாறிடுவாருன்னு சொல்லியிருக்கேன். அட்லீஸ்ட் 2 பேரும் வலுவா இருந்தாலே எல்லாமே இந்த உலகத்துல என்னெல்லாம் கிடைக்கணுமோ எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, 2 பேர் அவுட்டு, ஒருத்தரும் கொஞ்சம் வலுவா இருக்கிறார். ஸோ மூணு இருக்க வேண்டிய இடத்துல அரை தான் இருக்கு. புரியுதுங்களா? இதுதாங்க விஷயம். ஸோ இதனாலதான் இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டது. ஸோ ஒரு ஜாதகத்துல ஆதிபத்தியம், காரகத்துவம் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம ஜாதகத்துல நம்ம பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை நம்ம தலையெழுத்தையே மாத்தி போட்டுருவோங்க. நம்மளுக்கு எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் எவ்வளவு பெரிய இது இருந்தாலும் அதெல்லாத்தையும் மாத்தி போட்டுரும். ஜஸ்ட் நான் வந்து இந்த காசு விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன், மற்ற விஷயத்தெல்லாம் நான் ஷேர் பண்ணல. மற்ற விஷயங்களும் ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்ப் ஆயிருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம்னு விட்டுட்டேன். சரிங்களா? இந்த பதிவுல இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்திருக்கோம். காரகத்துவம் ஆதிபத்தியம் கெட்டால் என்ன நடக்கும்ன்றதையும் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.